ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர. நேற்றைய உரையில் பாரத உலா மேற்கொண்ட சங்கரர் திருவேங்கடம் வந்து பெருமானை தரிசித்துவிட்டு அதன் பிறகு நாசிக் வந்து அதன் பிறகு சோமநாதபுரம் வந்து அடைந்த நிகழ்வுகளை எல்லாம் பார்த்தோம். இங்குள்ள சிவலிங்கமும் நாசிக்கில் உள்ள திரியகம்பேஸ்வரர் லிங்கமும் 12 ஜோதிர்லிங்கங்களில் இரண்டாகும். ஏனைய ஜோதிர்லிங்க ஸ்தலங்கள் உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் நாளை பார்க்கலாம். அவருடைய அந்த பாரத உலாவையும் தொடர்ந்து பார்ப்போம் என்று நேற்று உரை முடித்திருந்தோம் அல்லவா? வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். ஜோதிர்லிங்க ஸ்தலங்கள் முதலாவதாக கேதாரம், அதாவது இமயம் கேதாரேஸ்வரர். இரண்டாவதாக மகாகாலேஷம், அதாவது உஜ்ஜயினியில் இருக்கும் மகாகாலேஸ்வரர். அடுத்ததாக விஸ்வநாதம், காசி விஸ்வநாதர். அடுத்தது வைத்தியநாதம், மராட்டிய மாநிலத்தில் அமைந்திருக்கும் வைத்தியநாதேஸ்வரர். அடுத்தது பீமநாதம், அதாவது மராட்டிய மாநிலத்தில் அமைந்திருக்கும் பீமநாதேஸ்வரர். ஆறாவதாக நாகேஸ்வரம், மராட்டிய மாநிலத்தில் அமைந்திருக்கும் நாகநாதேஸ்வரர். அடுத்தது ஏழாவதாக ஓங்காரேஸ்வரம், அதாவது மத்திய பிரதேசத்தில் அமைந்திருக்கும் ஸ்தலம் இது. ஓங்காரேஸ்வரர் இங்கிருக்கும் ஈசன். அடுத்தது எட்டாவதாக குசமேசம், மராட்டிய மாநிலத்தில் அமைந்திருக்கும் குசுனேஸ்வரர். அடுத்தது மல்லிகார்ஜுனம், ஆந்திரம் ஸ்ரீசைலத்தில் அமைந்திருக்கும் மல்லிகார்ஜுனர். அடுத்தது ராமநாதம், தமிழ்நாட்டு ராமேஸ்வரம் ராமநாதேஸ்வரர். இந்த ஜோதிர்லிங்க ஸ்தலங்களில் 12இல் தமிழ்நாட்டில் இருப்பது ராமேஸ்வரம் ஒன்றேயாகும். இங்குதான் ஸ்ரீ சங்கரர் துவாதலிங்க சோஸ்திரம் என்ற 12 ஜோதிர்லிங்கங்களின் சிறப்புகளை கூறும் தோத்திர நூலை இயற்றினார். இந்த நூலில் சைவத்தின் பெருமையும் பரந்து விரிந்த பாரத நாட்டின் ஒருமைப்பாட்டு சிறப்பும் நன்கு தெளிவுபடுத்தப்பட்டிருக்கின்றது. சிறந்த வைணவஸ்தலமான பண்டரிபுரத்து பாண்டுரங்கனை அவர் பரபிரம்மலிங்கம் என்று புகழ்ந்து பாடினார். முக்தி தரும் ஸ்தலங்கள் 7 ஆகும். அவை ஒன்று முதலாவதாக காஞ்சி, அடுத்தது காசி, அடுத்தது மதுரா, அடுத்தது மாயா அதாவது ஹரித்வார், ஐந்தாவதாக அவந்தி, உஜ்ஜயினியில் இருக்கும் அவந்தி, அடுத்தது அயோத்தி, ஏழாவதாக துவாரகை. இந்த முக்தி தரும் ஸ்தலங்கள் 7னுள் ஒன்றாகிய துவாரகை இந்தியாவின் மேற்கு திசையில் அமைந்திருக்கின்றது. கண்ணபிரான் நிர்மாணித்த பெருமை கொண்டது இது. ஆதிசங்கரர் மேற்கு திசையில் அத்வைத சித்தாந்தம் பரவ அதுவே சிறந்த இடம் என தேர்ந்தெடுத்தார்.
அங்கு காளிகா பீடத்தை நிறுவினார். பத்ரகாளியையும் சித்தேஸ்வரரையும் அருள்பாலிக்க செய்தார். பத்மபாதர் அந்த பீடத்தின் முதல் ஆச்சாரியாராக சங்கரரால் நியமனம் செய்யப்பட்டார். அஸ்தாமலகரை நியமனம் செய்ததாகவும் சொல்லப்படுகின்றது. சுரேஸ்வரருக்கும் இந்த மடத்துக்கும் தொடர்பு இருந்தது. துவாரகா பீடாதிபதிகள் ஆசிரமி அல்லது தீர்த்தா என்னும் பட்டங்களை தாங்கினார்கள். துவாரகையிலிருந்து ஆதிசங்கரர் உஜ்ஜயினி நகர் சென்றடைந்தார். உஜ்ஜயினி துவாதசலிங்கங்களில் முக்கியமான ஒன்றாகும் இது. இங்கு கோவில் கொண்டிருக்கும் மகாகாளீஸ்வரியும் மகா சண்டிகா தேவியையும் வழிபட்டார். சக்தியே பிரம்மம் என்று உபாசனை செய்து வைத்துள்ள பல்வேறு கல்விமான்களிடம் எந்த பராசக்தியை நீங்கள் மகாசக்தி என்று தியானிக்கின்றீர்களோ அவளே விளக்கிய தத்துவம்தான் வேதத்தின் சாரம் என்று உபதேசித்து அத்வைத சித்தாந்தத்தை தெளிவாக விளக்கியும் உஜ்ஜயினி விஜயத்தை வெற்றிகரமாக ஆக்கினார். பின்னர் கண்ணபிரான் திரு அவதாரம் செய்த வடமதுரா சென்றார். அங்கு கண்ணபெருமானை தரிசித்த பின் கோகுலகிருஷ்ணன் திருவிளையாடல்கள் புரிந்த கோகுலம், பிருந்தாவனம் போன்ற இடங்களையும் கண்டு மகிழ்ந்தார். எளிமையும் இனிமையும் நிறைந்த கோவிந்தாஸ்தகம், தத்துவமயமான ஹரிமிடேஸ்தவம் ஆகியவற்றால் கண்ணனை போற்றினார். பின்னர் ராமபிரானின் அவதாரஸ்தலமான அயோத்தி சென்று புஜங்க ஸ்துதியால் அந்த பெருமானை போற்றினார். அதன் பின் சங்கரர் பரத்வாஜர் ஆசிரமத்துக்கு சென்றார். இந்த பரத்வாஜ ஆசிரமத்தை பற்றியும் அதற்கு பிறகு அவர் மேற்கொண்ட பாரத உலாவை பற்றியும் நாளை உரையில் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர.